வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது ஏப்ரல் மாதத்துக்கு உண்டான ராசி பலன்கள் தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. இந்த ஏப்ரல் மாதம் பிறக்கக்கூடிய தருணம் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில் மூல நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் தனசு ராசியில் தனசு லக்னத்தில் கேது பகவானுடைய திசையில் 242 டிகிரியில் தாங்க இந்த ஏப்ரல் மாதம் பிறக்கப்படுது. அப்படி பிறக்கக்கூடிய எந்த ஒரு தருணத்தில் பார்த்தீங்கன்னா காலப்புருஷ தத்துவத்துப்படி, அதாவது 11வது ராசியான கும்ப ராசிக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ பார்க்க போகிறோம். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கும்பராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய நட்சத்திரமான அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய ராகுவுடைய நட்சத்திரமான சதய நட்சத்திரம் 4 பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய குருவுடைய நட்சத்திரமான அதாவது பூருட்டாதி நட்சத்திரம் 3 பாதங்கள். 3 நட்சத்திரங்கள் 9 பாதங்கள் அடங்கிய மிக ஒரு அருமையான ராசி, மிக ஒரு அற்புதமான ராசி இந்த கும்பராசி. ஏன்னா கும்பராசி அப்படின்னாவே கலசம். கோயிலுக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்ணும்போது கலசம் இல்லாத கண்டிப்பாக கும்பாபிஷேகம் பண்ண முடியாது. கும்பத்தினுடைய ராசி தான், கலசத்தினுடைய ராசி தான் கும்பராசி. அப்படி நீங்கள் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு அதிபதி யாருன்னா சனி. இந்த சனியுடைய ஆதிக்கம் அப்படின்னு வந்து நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா, அதாவது 100% உங்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கு அதிபதி சனி. அந்த சனி பகவான் இருக்க வேண்டிய ஆலயம் பார்த்தீங்கன்னா திருநள்ளாறு. திருநள்ளாறு போயிட்டு வந்தால் திருப்பம் நடக்குன்றது ஒரு ஐதீகம். திருநள்ளாறு போயிட்டு அதாவது குளத்துல கருப்பு துணி கட்டி குளிச்சு விட்டுட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி நவகிரக பரிகாரம் பண்ணுறது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப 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 நல்லதுங்க. சனிக்கிழமை கண்டா எள்ளும் சோறும் கலந்து காகத்துக்கு வைங்க. எச்சிப்படாத சாதம் காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிடுங்க. அதே மாதிரின்றது இளநி தண்ணியில் அரிசி ஊற வச்சு அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு நீங்கள் சாப்பிட்றது நல்லது. நவகிரகம் எங்கேயாவது இருந்ததுன்னா வலதுபுறம் 7 இடதுபுறம் 2 9 சுத்து சுத்துங்க. சனி பகவானுக்கு எள் தீபம் விளக்கு, அதாவது கருப்பு துணியில் எள் தீபம் விளக்கு போடுறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் பார்த்துட்டீங்க அப்படின்னா இது போலன்றதை வந்து நவகிரக பரிகாரங்கள் செய்துட்டு வர்றது தலைக்கு வர்றது தலைப்பாக்கோட போகும்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து உங்கள் ராசியிலேயே இப்போ வந்து சனி இருக்கிறதுனால, ஏன்னா ஜென்ம சனியாக இருக்கிறாரு. பொதுவாக என்ன சொல்லுவாங்க, ஜென்மத்தில் வந்த சனி செருப்பால் அடித்தாலும் போகாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஜென்மத்தில் ஒரு சனி வந்துருச்சு அப்படின்னா அது செருப்பால் அடித்தாலும் போகாதான். அப்படி இருக்கும்போது நம்ம எதை செஞ்சாலும் மற்றவங்க நம்மள ஒரு குற்றம் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் இந்த ஜென்மச்சனி. நம்ம எது செஞ்சாலும் மற்றவங்களுக்கு பிடிக்காது, எது செஞ்சாலும் நஷ்டம். மண்ணை தொட்டா நஷ்டம், மனையை தொட்டா நஷ்டம், பொண்ணை தொட்டா நஷ்டம், பொருளை தொட்டா நஷ்டம். கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரயம் பண்ணி பண்ட ஊர் நாட்டை விட்டு வனவாசம் போகாத கொடுமையை சிரமத்தை கொடுக்குறவர் யாருன்னா சனீஸ்வரன் தான்.
சனீஸ்வரனுடைய வேலை என்னன்னா நம்மளை கஷ்டப்படுத்தி பார்க்குறவர் யாருன்னா சனி மட்டும்தான். அதனால சனீஸ்வரன் நடக்கும்போது, ஏழரை சனி நடக்கும்போது கவனமாக இருக்கிறது நல்லது. என்ன விஷயம் செய்யக்கூடாது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. கிணற வெட்டக்கூடாது, போரு போடக்கூடாது, வண்டி எடுக்கக்கூடாது. இருக்கிற வண்டி வச்சு ஓட்டலாம், தப்பு இல்லை. அது கூட கவனமாக வச்சுக்கிறது கண்டிப்பாக ரொம்ப நல்லது. ஜாமீன் இழுத்து போட்டோம்னா அவங்க கட்ட மாட்டாங்க, நாம் கட்டுற மாதிரி ஆகிடும். மற்றவங்க நல்லதுன்னு சொல்லிட்டு உதவி செஞ்சு போனால் உபதிரைன்ற பேர் வரும். உதவி செஞ்சு உபதிரைன்ற பேர் தான் வரும். கொடுத்ததை கேட்டால் அடுத்ததை பாக்க. மொத்தத்தில் என்னன்னா கும்பராசிக்காரங்களுக்கு இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு பொல்லாத நேரம். அதாவது எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்ற ஒரு நேரத்தில் இருக்கிறவங்க தான் இந்த கும்பராசி. ஏன்னா கிட்டத்தட்ட 3.75 வருஷமா படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இன்னொரு 3.75 வருஷம், அப்போ 3.75 வருஷம் கிட்டத்தட்ட பாதி கடந்துட்டீங்க. இன்னொரு மீதி இருக்குது. அந்த மீதி கடக்கிற வரைக்கும் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ளார விட்டு கொடுத்து போகணும், தாய் தந்தைக்குள்ளார அனுசரித்து போகணும். தொழில் செய்யற இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவதுன்றது வந்து என்னதான் தொழில் செய்கிற இடத்துல உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஓனருக்கும் இல்லை ஏதாவதுன்றது மேனேஜருக்கு சுற்றி இருக்கிறவங்களுக்குள்ளார சின்ன சின்ன வாக்குவாதம் வரும்போது விட்டு கொடுத்து போனால் பிரச்சனை இல்லை. அப்படி இல்லை சிறுசு பெருசாகும், பேணு பெருமாளாக்கி தேவையில்லாத கண்டிப்பாக சிக்கல் கொண்டு வந்து நம்ம தலையில் வச்சிருவாங்க. லட்சக்கணக்கில் சம்பாரித்து முதலாளி கையில் தூக்கி கொடுத்துட்டு வெறுங்கையை வீசிட்டு வரக்கூடிய நிலைமை தான். லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறோம், ஆனால் இங்கே பார்த்தா மாதம் கணக்கில் பட்ஜெட் போட்டு பார்த்தோம் அப்படின்னா கடன் வாங்கி தான் வாடகை கட்டக்கூடிய நிலைமையில தான் நம்ம நிலைமை போடிட்டு இருக்குது. பொதுவாக ஏழரை சனி ஒன்று இருந்தாவே பல குழப்பங்கள் வரும், பல சூழ்நிலைக்கு கஷ்டப்படுவோம். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது கண்டிப்பாக நல்லது. அப்போ இதை போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு நான் சொன்ன மாதிரி திருநள்ளாறு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக திருப்பம் நடக்கும். அப்போ இது இல்லாத வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும்போது இப்போ 1ஆம் பாவகத்துக்கும் அதாவது 12ஆம் பாவகத்துக்கும், அதாவது 1ஆம் பாவகம்னு சொல்கிறது யார் அப்படின்னா கும்ப ராசிக்கும் மகர ராசிக்கும் ரெண்டுக்குமே அதிபதி சனி. அவர் ஒன்று ஆட்சியாக இருக்கும்போது பிடிவாத கோபத்தை குறைச்சிக்கிறது கண்டிப்பாக நல்லது. வெளிநாடு பிரியாணம் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி விளையாட்டுத்துறையில் சாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. ஏன்னா எனக்கு விளையாட்டில் ரொம்ப ஆர்வம், எனக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கிறேங்க, எனக்கு ஏதாவது வந்து ஸ்போர்ட்ஸ் லைனில் ஏதாவது எனக்கு வந்து ஜாப் கிடைக்குமா அப்படின்னாலும் அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக விவசாயத்தில் கொஞ்சம் மாற்றங்கள் நடக்கும். அதை விட குருவாக இருந்து சொல்லி கொடுக்குறவங்களுக்கும் அதுவும் ஒரு சிலருக்கெல்லாம் சில நன்மைகளுக்கெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் கும்பராசிக்காரங்களுக்கு நிதானம் மட்டும்தான் வெற்றின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது இப்போ 2ஆம் பாவகத்துக்கும் 11ஆம் பாவகத்துக்கும் அதிபதி யாருன்னா குரு. அவர் 3ல இப்போ பகையாக இருக்கிறாரு. அப்போ உங்கள் ராசியிலிருந்து 3ஆம் இடம் இப்போ குரு பார்வை பார்த்துட்டு இருக்கிறதுனால அப்போ 100% வந்து கும்பராசிக்காரங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போது நிலைமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நஷ்டம் வரக்கூடிய நேரமெல்லாம் இருக்குது. அதாவது வாங்காத கடனுக்கு வட்டி கட்டக்கூடிய நேரம். மற்றவங்களோட நீங்கள் 10 ரூபா கம்மியாக செய்வீங்க, ஆனால் அவங்கக்கிட்ட போகிற அளவுக்கு உங்கள்கிட்ட வரமாட்டாங்க. அப்படி செஞ்சு கொடுத்துட்டு அந்த சம்பளம் வாங்குறதுக்குள்ளார தேவையில்லாத மனசங்கடங்கள் எல்லாம் வரும். அது இந்த கட்டட வேலை, கொத்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் தேவையில்லாத பிரச்சனை வந்துகிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமான நேரமாக இருக்கிறது நல்லது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் பாவகத்துக்கும் 10ஆம் பாவகத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு செவ்வாய் இப்போ 1ல் ஒரு பகையாக இருக்கிறாரு. இப்போ 1ல் செவ்வாய் பகையாக இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா உங்கள் குடும்பத்துக்குள்ளாரையே வீண் சங்கடங்கள் நிறைய வரும். சாப்பாடு செய்யும் போது இருக்கிற நிம்மதி சாப்பிடும் போது இல்லை, படுக்கும்போது இருக்கிற நிம்மதி எந்திரிக்கும் போது இல்லை. ஒரு விசேஷம் நல்லது கெட்டதுன்னா உங்கள் சொந்த பந்தமே இப்போ உங்களை கலந்துக்க மாட்டாங்க, உங்களை நாடி வரமாட்டாங்க. அதாவதுன்றதை பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உறவுகள் எல்லாமே பிரிஞ்சு போகக்கூடிய நேரம் தான் இருக்கிறத தவிர நெருங்கி வரக்கூடிய ஒரு நிலைமை இல்லை. அதுதான் சொல்கிறேன், நீங்கள் நல்லது பண்ணால் கூட பொல்லாப்புன்ற பேர் வரும். அப்போ பார்த்து பாவின்ற பட்டம் தான் வாங்கி ஆகணும். அந்த மாதிரி நேரம் தான் இப்போ நடக்குது. பொதுவாக இந்த உடைய ஏழரை சனி ஒன்று இருக்கிறதுனால பல ரூபத்தில் கொஞ்சம் முடக்கமான நேரம் இருந்தாலும் நடந்தது போகட்டுங்க, இதுக்கு மேலேயாவது எனக்கு ஏதோ ஒரு மாற்றம் கொடுத்துருவாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சில மாற்றங்கள் நடக்கும். கொஞ்சம் தைரியமாக இருக்கலாம். ஏன்னா இப்போ 3ஆம் இடத்துல இருக்கிற குரு 4ஆம் இடத்துக்கு போனார்னா மாதிருஸ்தானத்தில் உட்காராரு. அப்போ அம்மா இடத்துல உட்காராரு. அப்போ அம்மா இடத்துல உட்காரும் போது நமக்கு தொழில் மாற்றம், குடுக்கல் வாங்கல் மாற்றம், கடன் பிரச்சனை கொஞ்சம் தீர்ந்து ஓரளவுக்கு கஞ்சி குடித்தா கூட நிம்மதியாக குடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு மே மாதம் 2ஆம் தேதிக்கு மேலே வருது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னாவே கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சிடலாம். சரிங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா 4ஆம் பாவகத்துக்கும் 9ஆம் பாவகத்துக்கும் அதிபதி யாருன்னா சுக்கிரன். ரிஷபராசிக்கும் துளாராசிக்கும் அதிபதி சுக்கிர பகவான். இப்போ அவர் இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் பாவகத்தில் உச்சத்தில் உட்காந்துருக்கிறாரு. அப்போ உச்சத்தில் உட்காந்துருக்கும் போது என்ன பண்ணுவார்? உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுத்தா கூட தீராத தரித்திரியன்ட்டான். அப்போ என்னதான் நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டுறனாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டுன்ற மாதிரி நீங்கள் என்னதான் முயற்சி எடுத்தாலும் இன்னைக்கு உங்களோட நேர காலம் எல்லாம் தாமதமாக தான் இருக்குது, அமையிற மாதிரி இருக்குது, தள்ளி போகும். ரெண்டாவது குடும்பத்துக்குள்ளார ஒரு போராட்டமான நேரம். மற்றவங்க அவங்க சொல்கிறாங்க வீடு கட்டிடுவீங்க, இவங்க சொன்னாங்க வண்டி வாங்கிடுவீங்க, அவங்க சொன்னாங்க தொழில் செஞ்சிருவீங்க, மொத்தத்தில் உங்கள் கடன் பிரச்சனைலாம் தீரணும். ஆனால் மொத்தத்தில் நம்ம வாங்குறேன்னு சொல்கிறத விட கடன் பிரச்சனை எப்போதாமே தீரும் அப்படின்னு நிலைமைக்கு தான் இப்போ நம்ம வந்துட்டோம். அப்போ நம்ம கடன் சுமைகள், கடன் பிரச்சனை, குடும்ப சுமைகள் எல்லாமே மாறுறது எப்படின்னா மே மாதம் 2ஆம் தேதிக்கு அப்புறம் ஓரளவுக்கு நல்ல ஒரு பாதை காட்டிடுவார். நீங்கள் கொஞ்சம் தைரியமாகவே இருக்கலாம். அப்போ இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போ 5ஆம் பாவகத்துக்கும் 8ஆம் பாவகத்துக்கும், அதாவது உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியே யாருன்னா புதன் தான். அவர் இப்போ 3ல் போய் பார்க்கும்போது கரெக்டாக நட்புல உட்காந்துருக்கிறார். 3ஆம் இடம் சகோதரஸ்தானம் தைரியஸ்தானத்தில் நட்புல உட்காந்துருக்கிறார். கண்டிப்பாக புத்திர பாக்கிய தடையே இருந்தவங்களுக்கு, புத்திர பாக்கியம் இல்லைன்னு ஏங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியம் கண்டிப்பாக கொடுக்க போகுது. நீங்கள் தைரியமாக இருக்கலாம். ஏன்னா சனி வந்து தொழில் கெடுப்பான தவிர, கடன் உருவாக்குவான தவிர புத்திர பாக்கியத்தை நமக்கு எப்பயுமே தடைப்படுத்தவே மாட்டான். அதனால் புத்திர பாக்கியம் நல்லாவே கொடுத்துருவாரு. புத்திர பாக்கிய குறையில்லாமல் நல்லா இருக்கு. அப்படி உங்கள் ஜாதகத்தில் கணவன் ஜாதகம் மனைவி ஜாதகம் ரெண்டையுமே நல்லா பொருந்து போய் நல்லா ஒத்துமையாக இருந்து 5ஆம் இடம் சுபமாக இருந்ததா ஏன்னா அஞ்சாம் இடம்ன்றது புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், இது ரெண்டுமே அஞ்சாம் இடம் நல்லா இருந்ததா கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை நீங்கள் அடைய போகிறீங்க. சரிங்களா? அதுபோல் பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவகத்துக்கு அதிபதி சூரியன் இப்போ ரெண்டில் வந்து அவர் நட்பில் இருக்கிறார். ரெண்டாம் இடத்துல வந்துன்னா குடும்பத்தை பார்க்குறாரு, குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ ரெண்டாம் இடம் கல்விஸ்தானத்தையும் பார்க்குறாரு. அப்போ வந்து என்னன்னா கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு படிப்பு இல்லையா, கண்டிப்பாக சொல்கிற நல்ல படிப்பு கொடுத்துருவார். படிப்பு வந்து பார்த்தீங்கன்னா விலகி படிப்பு ஓரளவுக்கு நல்லா கொடுத்துருவார். ரெண்டாவது குடும்பத்தில் கடன் பிரச்சனை, கடன் சுமைகள் இருந்தாலும் ஓரளவுக்கு சரி கட்டி கொடுத்துருவார். அப்போ இதையும் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்துக்குள்ளாரன்றது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளெல்லாம் கொஞ்சம் கொடுத்துக்கிட்டு இருக்குது. அதாவது நீ பெரியவனா நான் பெரியவனன்ற அளவுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் ஓரளவுக்கு சரியாயிடும். மூணாவது உடல் உபாதிகள். இப்போ கொஞ்சம் அடிக்கடி பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடல் உபாதிகள் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்குது. அப்போ உடல் கஷ்டங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்குது. இது எல்லாமே ஓரளவுக்கு சரியாகக்கூடிய ஒரு நேரம் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தாவே சரியாயிடும். மொத்தத்தில் என்னன்னா இப்போதைக்கு உங்களோட நேரம் கெட்ட நேரம் எல்லாம் கொஞ்சம் விலக போகுது. ஏன்னா உங்களுக்கு அந்த ஏழரை சனி கொஞ்சம் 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 குறைய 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 உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ ஜென்மத்தில் சனி இருக்கும்போது எவ்வளோதான் கொடுத்தாலும் ஜானு யாருன்னா முளம் சரீர இடத்துல இருக்குது. நிதானம் தேவை, கவனம் தேவை. மெயினாக கோபம் பிடிவாதம் குறைச்சிக்கிட்டாவே நம்மளுடைய பிரச்சனை பாதி பிரச்சனை சால்வ் ஆன மாதிரி. சரிங்களா? இப்போ ரெண்டுல ராகு நட்பில் இருக்கும்போது கண்டிப்பாக நல்லது பண்ணுவார். ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம். ராகு போல கொடுப்பார் இல்லை, கேதை போல கெடுப்பார் இல்லை. அப்போ ராகு ரெண்டாம் இடத்துல குடும்பத்தை பார்க்குறாரு இல்லையா, கண்டிப்பாக நல்லது பண்ணுவார். குடும்பத்துக்கு ஏதோ ஒரு தேவை என்னவோ அதை பூர்த்தி பண்ணி கொடுத்துருவார். கேது 8ல் இருக்கும்போது ஹெல்த்து கெடுப்பார். ராகு வீட்டுக்கு நல்லது கொடுத்தாலும் கேது 8ஆம் இடத்துல பார்க்கறதுனால கொஞ்சம் மருந்து மாத்திரை செலவுகள் சின்ன சின்னதாக கொடுப்பாரு, பயப்பட தேவையில்லை. ஆயுளுக்கு நல்லா இருக்கும். இருந்தாலும் உங்களோட நேர காலம் இப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கிறது கண்டிப்பாக நல்லதுங்க. சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் ஜோதிட நேர சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை தவிர உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னுடைய காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.